வணக்கம், இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாமலுக்கு பிணை, ரயில்வே வேலை நிறுத்தம் தற்காலிகமாக நிறுத்தம். விடத்தல் தீவு தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு திரும்ப பெறப்படுகிறது. அத்துமீறி நுழைந்த இராணுவத்தினர், நல்லூர் ஆலயத்தில் பதற்றம். உயர்தர தொழிற்கல்வி பிரிவிற்கு சாதாரண தர பெறுபவர்கள் அவசியமில்லை. போர் காரணமாக அறுபதாயிரம் பாலஸ்தீனியர்கள் பலி. இனி தொடர்வது விரிவான செய்திகள். நேற்று பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட இலங்கை பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்ஷ இன்று ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையானதை அடுத்து அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இன்று காலை மாலைத்தீவிலிருந்து வந்த பிறகு அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாக்கி ஒரு மனுவை சமர்ப்பித்ததாக கூறப்படுகிறது. நாமல் ராஜபக்ஷ திட்டமிட்டப்பட்ட விசாரணைக்கு முன்னிலையாக தவறியதை அடுத்து ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றம் நேற்று பிடியாணையை பிறப்பித்தது. அப்போது நாமல் ராஜபக்ஷ ஒரு நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக மாலைதீவில் இருப்பதாக கூறப்பட்டது. இலங்கை மாலைதீவு ராஜதந்திர உறவுகள் அறுபதாவது ஆண்டு நிறைவு எட்டியுள்ள நிலையில் இலங்கை ஜனாதிபதியின் மாலைதீவு உத்தியோகபூர்வ விஜயம் இரு நாடுகளினதும் பொருளாதார ரீதியில் ஒருங்கிணைந்த மற்றும் வளமான எதிர்காலத்தை நோக்கிய பயணத்தில் ஒரு தீர்க்கமான காரணியாக இருக்கும் என மாலைதீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது மொய்சு தெரிவித்தார். குறும்பா மோல்தீவ்ஸ் விடுதியில் நேற்று இரவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ ராப்போசன விருந்து பிரசாரத்தின் பின்னர் மாலைதீவு ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சு இவ்வாறு தெரிவித்தார். மாலைதீவு இலங்கை உறவுகளின் பொருளாதார முக்கியத்துவத்தை எடுத்துரைத்த மாலத்தீவு ஜனாதிபதி பிராந்தியத்தில் செழிப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை கட்டியெழுப்ப இலங்கையுடன் இன்னும் நெருக்கமாக பணியாற்ற ஆவலுடன் இருப்பதாக கூறினார். பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்று நள்ளிரவு முதல் செயற்படுத்த திட்டமிடப்பட்டிருந்த ரயில்வே வேலை நிறுத்தத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த ரயில்வே தொழிற்சங்க அதிகாரிகளுக்கும் போக்குவரத்து அமைச்சின் செயலாளருக்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. வில்பத்து பாதுகாப்பு வலயத்தில் அமைந்துள்ள விடத்தல்தீவு வனப்பகுதி வலயத்தில் நூற்றி அறுபத்தி எட்டு ஹெக்டேயர் நிலத்தை இறால் பண்ணையை பராமரிப்பதற்காக விடுவிப்பதற்காக முந்தைய அரசாங்கத்தின் முன்னாள் வனவிலங்கு அமைச்சர் பவித்ரா வன்னியாராட்சி வெளியிட்ட வர்த்தமானி அறிவிப்பை அமைச்சரவை திரும்பப் பெற முடிவு செய்துள்ளதாக சட்டமா அதிபர் இன்று உயர் நீதிமன்றத்தில் அறிவித்தார். குறித்த வர்த்தமானி அறிவிப்பை வலுவற்றதாக்கி உத்தரவிடக் கோரி வனவிலங்கு பாதுகாப்பு சங்கம் மற்றும் சுற்றுச்சூழல் நீதி மையம் தாக்கல் செய்த இரண்டு அடிப்படை உரிமை மனுக்கள் இன்று உயர்நீதிமன்றத்தில் அழைக்கப்பட்ட போது இது அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் விவேகா ஸ்ரீவர்த்தனை இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இந்த மனு உயர்நீதிமன்ற நீதியரசர்களான எஸ் துரைராஜா, யசந்த கொட்டாகோட மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் பொழுது சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் விவேகா ஸ்ரீவர்த்தன மீளாய்வு செய்த பிறகு வர்த்தமானி அறிவிப்பை திரும்பப் பெற அமைச்சரவை முடிவெடுத்துள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தனாலய பெரும் திருவிழாவானது இன்றைய தினம் காலை பத்து மணியளவில் கொடியேற்றத்துடன் வெகு சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டது. இதன் பொழுது நல்லூர் ஆலய முன் வாயில் வழியாக திடீரென்று ஒரு இராணுவ வாகனம் உள்நுழைந்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. நல்லூர் திருவிழா காலத்தில் குறித்த பகுதியில் நல்லூர் ஆலய வளாகத்திற்கு தண்ணீர் பாய்ச்சும் யாழ்ப்பாண மாநகர சபையின் வாகனத்தை தவிர வேறெந்த வாகனத்துக்கும் உள்ளே செல்ல அனுமதி இல்லை. அத்துடன் பாதணிகளுடன் செல்வதற்கும் அனுமதி இல்லை. நல்லூர் கந்தன் ஆலயமானது உலகளாவிய ரீதியில் சிறப்பு பெற்று விளங்குகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் இராணுவத்தினரின் குறித்த வாகனம் அத்துமீறி உள்நுழைந்தமை உலக தமிழர்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இராணுவத்தின் அடாவடி இன்னமும் தொடர்கிறதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுகிறது. கடந்த வருடம் திருவிழாவின் போதும் பௌத்த பிக்கு ஒருவர் வாகனத்தில் நல்லூர் வளாகத்துக்குள் சென்று அடாவடியில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்வியாண்டுக்கான உயர்தர தொழிற்கல்வி பிரிவில் தரம் பன்னிரண்டில் சேர்வதற்கான விண்ணப்பங்கள் தற்போது கோரப்படுகின்றன. தற்போது சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் இந்த பிரிவில் இணைய கருத்தில் கொள்ளப்படுவதில்லை. இது மாணவர்கள் உள்ளூர் மற்றும் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட தொழிற்கல்வி தகுதியை பெறுவதற்கு வாய்ப்பளிக்கிறது. மாணவர்கள் பதிமூன்றாம் வகுப்பு வரை பாடசாலை கல்வியை தொடரும் போது இந்த தகுதியை தொடரலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அல்லது கடந்த இரண்டு ஆண்டுகளுக்குள் ஓஎல் பரீட்சை எழுதிய எந்த ஒரு மாணவரும் தங்கள் பகுதியில் தொழிற்கல்வி பிரிவு உள்ள பாடசாலையில் பன்னிரெண்டாம் வகுப்புக்கு விண்ணப்பிக்கலாம். பன்னிரெண்டாம் வகுப்பில் சேரும் மாணவர்கள் மென் திறன்களை வளர்ப்பதையும் தொழில்துறைகளை அறிமுகப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்ட தொகுதிகளை படிக்கலாம். பதிமூன்றாம் வகுப்பில் மாணவர்கள் பொருத்தமான தொழிலில் என்விக்யூ நான்கு நிலை பயிற்சிக்காக பாடசாலையில் ஒரு அரசு தொழிற்பயிற்சி நிறுவனத்துடன் இணைக்கப்படுவார்கள். இங்கு மாணவர்கள் ஒரு தொழிற்பயிற்சி நிறுவனத்தில் பணியிடத்திலும் பயிற்சி பெற்றுக் கொள்ளலாம். தாம் கைது செய்யப்படுவதை தடுக்க கோரி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் சார்பில் சட்டத்தரணி அஜித் பத்திரன தாக்கல் செய்த முன்பிணை மனுவை ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அழைக்குமாறு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர உத்தரவிட்டார். அந்த தேதியில் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு விசேட போலீஸ் விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரிக்கு கோட்டை நீதவான் நீலுபுலி லங்காபுர அழைப்பாணை விடுத்தார். அத்துடன் முன்பிணை மனுவுக்கு ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் அன்றைய தினம் தாக்கல் செய்யுமாறும் நீதவான் பொறுப்பதிகாரிக்கு உத்தரவு பிறப்பித்தார். அரகலய போராட்டம் நடந்த நேரத்தில் ஜனாதிபதி செயலகம் தொடர்பான வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதால் அந்த சம்பவம் தொடர்பாக தம்மை கைது செய்ய தயாராக இருப்பதாக கூறி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மாதிபர் முன்பிணை மனுவை தாக்கல் செய்த போது நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். இஸ்ரேல் பலஸ்தீன மோதல்கள் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியில் காசாவில் உயிரிழந்த பலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை சுமார் அறுபதாயிரத்தை அண்மித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதே காலகட்டத்தில் ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் பேர் பலஸ்தீனியர்கள் காயமடைந்துள்ளனர். இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ள ஆயிரக்கணக்கானோர் இன்னும் மீட்கப்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.